அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்க இருக்கும் சிறுகதை எழுத்தாளர் ஆர்னிகா நாசர் அவர்களுடைய ஒரு சிறுகதை தான் கேட்க போறோம். இவர் முதுகலை சமூகவியல் பட்டம், மருத்துவ நிர்வாகம் முதுகலை பட்டப்படிப்பு, வெகுஜன தொடர்பு முதுகலை பட்டப்படிப்பு, குற்றவியல் மற்றும் தடய அறிவியல் முதுகலை பட்டப்படிப்பு, வழிகாட்டல் மற்றும் ஆலோசனை முதுகலை பட்டப்படிப்பு, இளம் முனைவர் பட்டம், சமூகவியல் மருத்துவ மேலாண்மை நிர்வாக முதுகலை பட்டம், இப்படி நிறைய பட்டங்களை வாங்கியிருக்கார். PhD ஆய்வும் செய்து வருகிறார். 1000 தொட்ட சிறுகதைகள், 150க்கும் மேற்பட்ட நாவல்கள், 50 தொடர்கதைகள், 100க்கும் மேற்பட்ட தொகுப்புகள், தொலைக்காட்சி தொடர்கள், வானொலி நாடகங்கள், நேர்காணல், விஞ்ஞான சிறுகதைகள், இஸ்லாமிய சிறுகதைகள், மொழிபெயர்ப்பு நாவல்கள்னு நிறைய நிறைய தமிழ் இலக்கியத்திற்காக பங்காற்றி இருக்கிறாரு. இன்னைக்கு அவர் எழுதிய ஒரு குழந்தைகளுக்கான ஒரு கதை, குழந்தைகளுக்கானதுன்னு சொல்லலாம், பெற்றோர்களுக்கான கதை அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு கதை தான் தொடு உணர்ச்சி. அந்த கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். கவிதா செல்வன் ரெண்டு பேரும் கணவன் மனைவி. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் விடுமுறை நாள் அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் வந்து ஞாயிற்றுக்கிழமை நேரம் காலையில ரொம்ப நேரம் தூங்குவாங்க. அன்று அதே போல் ஞாயிற்றுக்கிழமை மணி 7 ஆகியும் படுக்கையிலிருந்து செல்வனும் கவிதாவும் எழுந்திருக்கவே இல்லை. செல்வன் தாலுகா அலுவலகத்துல கிளர்க்கா பணிபுரிகிறாரு. அவருடைய மனைவி கவிதா ஒரு கிறிஸ்துவ மேல்நிலை பள்ளியில +2 ஆசிரியையாக பணியாற்றிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்திருந்த அவங்களோட 5 வயது மகள் ஸ்பூர்த்தி, அவளுக்கு தூக்கம் தெளிஞ்சிருச்சு. மா மா ஒன் பாத்ரூம் வருதுமா அப்படின்னு சொன்னா. பாப்பா அம்மா அப்பா தூக்கத்தை கெடுக்காத, இன்னைக்கு ஒரு நாள் தானே கொஞ்ச நேரம் அதிகமா தூங்குறோம், பாத்ரூம் தானே, நீ ஏன் எழுந்து பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துரு அப்படின்னு அம்மா கவிதா சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு தலையாட்டிக்கிட்டே படுக்கையிலிருந்து உருண்டு எழுந்து அவளுடைய உள்ளாடைய கழற்றி குளியலறைக்கு வேகமா ஓடுனா. சிறுநீர் கழித்த பின்னாடி பல் துலக்க ஆரம்பித்தா. வாய் கொப்பளிச்சுட்டு மா மா நானே குளிச்சுக்கவா அப்படின்னு கேட்டா. பாப்பா ப்ளீஸ் என்ன தொந்தரவு செய்யாம என்ன வேணாலும் செஞ்சுக்கோ பாப்பா அப்படின்னு தூக்க கலக்கத்திலேயே அம்மா சொன்னாங்க. ஜான்சன் பேபி சோப் எடுத்து நல்லா உடம்பு முழுக்க தேய்ச்சி குளிச்சா. ஒரு பூத்துவாளை எடுத்து உடல் ஈரத்தை ஒற்றிய பின்னாடி உள்ளாடை அணிஞ்சு குட்டப்பாவாடை அதுக்கு மேல் சட்டை போட்டுக்கிட்டா. குளிர்சாதன பெட்டியை திறந்து ஒரு பிரெட்டும் வெண்ணையும் எடுத்தா. பிரெட்டோட ஸ்லைஸ்ல வெண்ணெய் அப்படியே தடவி அதை சாப்பிட்டு தண்ணீர் குடிச்சவ அப்பையும் அப்பா அம்மா தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தா. பெற்றோருக்கு பக்கத்துல போய் அம்மாவுக்கு பக்கத்துல மெதுவா குனிஞ்சு அம்மா கூப்பிட்டா. பதிலே இல்லை. அம்மா கொஞ்சம் சத்தமா கூப்பிட்டா. என்ன அம்மா வெளியில விளையாட போகட்டுமா? விளையாடிட்டு 1 மணி நேரத்துல வீடு திரும்பணும் பாப்பா, ரோட்டுக்கு விளையாட போகக்கூடாது, யாரையும் அடிச்சுட்டோ அடி வாங்கிட்டோ வரக்கூடாது, சரியா? அம்மா சரிம்மா சரிம்மா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வந்து அவளுடைய காலணியை அணிஞ்சுக்கிட்டு விளையாட கிளம்புனா. ஏற்கனவே தெருவில் சில சிறுவர் சிறுமியர்கள் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களோட செஞ்சு இவ்வளோ சேர்ந்து விளையாடினா. 10 வயது சிறுவன் விக்னேஷ் பேட் செய்ய இவ ஃபீல்டிங் செஞ்சா. பந்தை அவன் தூக்கி அடிச்சது ஒரு வீட்டுக்குள்ள போய் விழுந்தது. பந்தை எடுத்துட்டு வர்றதுக்கு எல்லாருமே தயங்கி நிற்க தைரியமா அந்த வீட்டோட வெளிக்கேட்டை திறந்து உள்ள வேகமா ஓடினா ஸ்பூர்த்தி. அவ வீட்டுக்குள்ள போய் 10 நிமிடம் ஆகியும் திரும்பி வரவே இல்லை. சிறுவர் சிறுமியெல்லாம் திகைச்சு போய் வெளிவாசல்ல நிக்கிறாங்க. டேய் விக்னேஷ், நீ உள்ள போய் பார்த்துட்டு வாடா. ஏன் நீங்க யாரும் போய் பார்க்க மாட்டீங்களா? நீங்க போங்க, நான் வர மாட்டேன். ஆள் ஆளுக்கு இப்படி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிற நிலையில தலை தெறிக்க ஸ்பூர்த்தி ஓடி வந்தா. அவளை துரத்திக்கிட்டே அந்த வீட்டுல குடியிருக்கிற சிங்கமுத்து, அவர் அரசு கல்லூரியில துறை தலைவரா பணிபுரிகிறாரு, துரத்திக்கிட்டே ஓடி வர்றாரு. அவருக்கும் அவரோட மனைவிக்கும் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு மனைவி அம்மா வீட்டுக்கு போயிருந்தா இவர் மட்டும்தான் தனியா இருந்தாரு. சனியனே, குட்டி பிசாச, ரத்த வெறி பிடிச்ச காட்டேரியே, வீட்டுல கரிசோறு போடலினா மனுஷ கருத்திம்பையா அப்படின்னு திட்டிக்கிட்டே சிங்கமுத்து ஸ்பூர்த்தியை விரட்டிட்டு வர்றா. அப்படி அவன் கையில சிக்காம அங்க இங்க ஓடி தன்னோட வீட்டுக்குள்ள புகுந்து கதவை தாளிட்டுட்டா. தடால் காலடி சத்தம் கேட்ட உடனே தூங்கிட்டு இருந்த செல்வனு கவிதாவும் தூக்கம் கலைஞ்சு தலை உயர்த்தி, என்னடி செஞ்சுட்டு இப்படி தலைதெறிக்க ஓடி வர்ற அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவங்களோட வீட்டு கதவு வேகமா தட்டப்படுற ஓசை கேட்டுச்சு. ஸ்பூர்த்திமா ஸ்பூர்த்திமா கதவை திறங்க அப்படின்னு தெருக்காரர்களோட சத்தம் கேட்டுச்சு. ஸ்பூர்த்தி அப்படியே மிரண்டு போய் திரு திரு திருன்னு முழிக்கிறா. எழுந்து போய் செல்வன் கதவை திறந்தாரு. இடது புறங்கையிலிருந்து ரத்தம் சொட்ட சொட்ட சிங்கமுத்து நின்னுட்டு இருந்தான். கண்கள்ல கொலை வெறி மின்ன, எங்க அந்த குட்டி சாத்தா, 4 போடு போட்டா தான் என் மனசு ஆறும். எதுக்கு அவளை அடிக்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு செல்வன் கேட்டாரு. சின்ன பிள்ளைங்க தெருவில் கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தபோது பந்து என் வீட்டுக்குள்ள வந்து விழுந்துச்சு, அதை எடுத்து வச்சிருந்தேன். அப்போ இந்த ஸ்பூர்த்தி சனியை வந்து யோ எங்க வந்த குடியா அப்படின்னு மரியாதை இல்லாம கேட்டுச்சு. இனிமே உங்க வீட்டுக்குள்ள பந்தடிக்க மாட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு பந்தை வாங்கிட்டு போன்னு சொன்னேன். உடனே என் மீது பாஞ்சு கையை கட்டிச்சு பந்தை புடுங்கிட்டு வேகமா ஓடிட்டா. ஒரு பொம்பளை பிள்ளைய ரத்த வெறி பிடிச்ச ரவுடியாவா வளர்ப்பீங்க, குட்டி டிராகுலா. ஏய் ஏன் அங்கிள் கையை கடிச்ச அப்படின்னு ஸ்பூர்த்தி அடிக்கிறக்காக கவிதா கையை ஓங்கிட்டு வேகமா போறா. அடியாத மாடு படியாது, முதுகுல 4 போடு போடுங்க அப்படின்னு தெருக்காரங்கெல்லாம் சத்தமா சொன்னாங்க. அவ மேல அடி விழுகிறதுக்கு முன்னாடியே, அம்மா அந்த ஆள் சொன்னதை கேட்டு நான் சொல்றதை கேட்டியாமே, நான் சொல்றதை நீ கேளுமா முதல்ல, அந்த ஆள் பொய் சொல்றாம்மா, வந்து எடுக்கிறதுக்கு இந்த ஆள் வீட்டுக்குள்ள போனேன், அப்போ இந்த ஆள் வெறும் லுங்கியோட இருந்தாரு, என்ன பார்த்தது, ஏய் குட்டி ஹன்சிகா வா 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 அப்படின்னா அங்கிள் எங்க பந்தை கொடுங்க அப்படின்னு கேட்டேன். பந்துக்கு என்ன அவசரம், வா உனக்கு சாக்லேட்டும் பிஸ்கட்டும் வாங்கி வச்சிருக்க, தின்னுட்டு பொறுமையா போ அப்படின்னு சொன்னா. வெளியாள்கிட்ட சாக்லேட் வாங்கி தின்ன மாட்டேன், பந்தை கொடுங்க நான் போகணும் அப்படின்னு சொன்னேன். உடனே வேகமாக வந்து என்னை தூக்கி என் கன்னத்தில் முத்தம் கொடுத்தான். என் ப்ரைவேட் பார்ட்ஸில் எல்லாத்தையும் பேட் டச் பண்ணாமா, அதனால இந்த ஆளோட கையை கடிச்சுக்கிட்டு வேகமாக தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு கொஞ்சம் குரலை உயர்த்தியே ஸ்பூர்த்தி சொன்னா. இதை கேட்டதையுமே தெருக்காரங்க ஸ்தம்பிச்சு போய் நின்றுட்டாங்க. பாப்பா, ப்ரைவேட் பார்ட்ஸு பேட் டச்சு இந்த வார்த்தையெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு கூட்டத்தில் இருந்தா ஒரு பெண் கேட்டாங்க. எங்கள் டீச்சர் தான் சொல்லி கொடுத்தாங்க. எது எது private part, good touch, bad டச்னா என்னன்னு அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஆம்பளைங்க யாராக இருந்தாலுமே அவங்க நம்மளை எப்படி தொடுறாங்கன்னு நல்லா கவனமாக கவனித்து ஆராய்ஞ்சு பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேட் டச்சுக்கு ஒரு காலும் நம்ம உடன்படக்கூடாது. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா நம்மளை காப்பாற்றிக்க அவங்கள நல்லா கடிச்சு வைக்கலாம் அப்படின்னு எங்கள் மிஸ் அட்வைஸ் கூட பண்ணியிருக்காங்க அப்படின்னா. கோபத்தோட எல்லாரும், என்னையா இந்த பாப்பா சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டாங்க. ஐயையோ, அடிக்கு பயந்து அந்த பாப்பா பொய் சொல்லுது, இது எனக்கு மக போல அப்படின்னு சிங்கமுத்து சொல்ல, ஏண்டா உன் மகங்கிட்ட இப்படித்தான் மிருகத்தனமா நடந்துக்குவியா மானம் கெட்டவனே அப்படின்னு சொல்லி தெரு இருக்கிறவங்க சிங்கமுத்துவை அடிச்சு துவைச்சு எடுத்துட்டாங்க. சட்டையெல்லாம் கிழிஞ்சது, கையை பின்னாடி முறுக்கி கட்டிட்டாங்க. போதுமா, அடிச்ச அடியே இவனுக்கு தண்டனை தான், போலீஸ் புகாரெல்லாம் கொடுக்க வேண்டாம், விட்டுருங்க, இது எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு தெருக்காரங்க சொல்லும் போது ஸ்பூர்த்தியோட அம்மா கவிதா வேகமா மறுத்து, இல்லைங்க இது ரொம்ப தப்பு, இப்படி விடுறது தான் இவனுக்கெல்லாம் தைரியம், இவனுக்கு கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுத்தா தான் என்னோட மனசு ஆறும் அப்படின்னு சொல்லி சிங்கமுத்துவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போனாங்க. விஷயத்தை சொன்னதும் தன்னோட பங்குக்கு 4 அறை பெண் காவல்துறை ஆய்வாளர் அடிச்சாரு. ஸ்பூர்த்தியை தனியா உட்கார வச்சு வாக்குமூலம் வாங்கினாங்க. முதல் தகவல் அறிக்கை தயாரிக்கப்பட்டது. மாஜிஸ்ட்ரேட்டு கிட்ட கூட்டிட்டு போய் 15 நாட்கள் நீதிமன்ற காவல்ல சிங்கமுத்துவை வச்சாங்க. பத்திரிகைகள்ல ஸ்பூர்த்தியோட பெயர் மாத்தி செய்திகள் வெளியாச்சு. பொதுமக்களும் மீடியாக்களும் அந்த குழந்தையோட துணிச்சலை வெகுவா பாராட்டினாங்க. அதுக்கு பின்னாடி பள்ளிகளை எல்லாம் பேட் டச் குட் டச் எது எதுன்னு குழந்தைகள் ரைம்ஸாவே பாட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 8 மாசம் நீதிமன்றத்துல இந்த வழக்கு நடந்துச்சு. சிங்கமுத்து சார்பா ஆஜராகிறதுக்கு உள்ளூர் வக்கீல் யாருமே வரல. வெளியூர்ல இருந்து ஒரு வக்கீல் அவன் சார்பா ஆஜரானாரு. அன்னைக்கு பெண் நீதிபதி முன்னாடி ஆஜராகி நடந்ததையெல்லாம் உணர்ச்சி பூர்வமா ஸ்பூர்த்தி விவரிச்சு சொன்னா. பெண் நீதிபதி அவங்களோட தீர்ப்பை வாசிக்க ஆரம்பிச்சாங்க. பாலியல் வன்முறை பருவமடைந்த பெண்டீர் மீதோ சிறுமியரிடமோ பிரயோகிக்கப்பட்டால் அந்த காட்டுமிராண்டித்தனத்தை கடுமையாக தண்டிக்க வேண்டும். குற்றவாளிகள் மீது சிறிதும் ஈவு இரக்கம் காட்டக்கூடாது. குழந்தைகளை பாலியல் வன்முறைகளிலிருந்து பாதுகாக்கும் சிறப்பு சட்டம் 2012 பிரிவு 11 படி குற்றவாளிக்கு 5 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் 50,000 ரூபாய் அபராதமும் விதிக்கிறேன். அபராதம் கட்ட தவறினால் மேலும் 6 மாதம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும்.
இவ்வழக்கு விசாரணைக்கு வந்த இந்த 8 மாதங்களில் பாலியல் வன்முறையில் ஈடுபட்ட 14 பேர் சிறுமிகளால் கடிபட்டுள்ளனர். ஸ்பூர்த்தியின் துணிச்சலான நடவடிக்கை அனைத்து சிறுமிகளையும் பாசிட்டிவாக தாக்கியுள்ளது. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறை அறவே இல்லாத காலம் விரைவில் வர வேண்டும். ஸ்பூர்த்திக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு நீதிபதி படித்தாங்க. நீதிமன்றத்துக்கு வெளிவாசல்ல ஸ்பூர்த்தி வெற்றி நடை போட்டு நடந்து வந்தா. அவளுடைய கன்னங்களை கிள்ளி பாப்பா சூப்பர் அப்படின்னு ஒரு மீடியா கேமராமேன் பாராட்ட, அந்த கிள்ளிய கைகளை தட்டி விட்டுட்டு தொடாம பாராட்டுங்க அப்படின்னு கண்டிப்பான குரல்ல ஓங்கி அறிவித்தாள் ஸ்பூர்த்தி அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. இந்த கதை 2016 எழுதியிருக்காரு. இன்று வரைக்கும் கூட தேவைப்படும் ஒரு கதையாகத்தான் இருக்குது. உண்மையில குழந்தைகளுக்கு தன்னோட உடலை பற்றியும் தன் உடலான அதன் மீது தனக்கு இருக்க உரிமை, அதை தவறாக தீண்டக்கூடியவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதலை சிறிய வயதிலேயே கொடுத்துட்டோம் அப்படின்னா பெரும்பாலான குழந்தைகள் இது மாதிரியான பாலியல் வன்கொடுமைகளிலிருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த சிறுகதை மிக அழகாக சொல்கிறது. வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.